ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில் கடனையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பொருளாதார இழப்புகளையும் தொழில் நஷ்டங்களையும் விரயங்களையும் கொடுக்கறதுக்குண்டான ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா 8ஆம் அதிபதி சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்கும்போது தான் ஒரு மனுஷன் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரனாக மாறுறான், திடீர்னு பார்த்தீங்கன்னா பணக்காரன் அடியோடு கீழ் நோக்கி வர்றான். இது எல்லாமே 8ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் காலங்களில் நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், யாரை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த இடத்துல இருக்க தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் அகலும். அது இறை வழிபாடாக இருக்கட்டும், இறந்த வழிபாடாக இருக்கட்டும், எந்த வழிபாடு முறை எடுத்தாலும் எப்படி வழிபாடு செய்யணும், எந்த இடத்துல இருக்க தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னா அந்த 8ஆம் அதிபதி உங்களை கண்டிப்பாக ராஜ வாழ்க்கை வாழ வைக்கும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? அசிங்கம் அவமானங்களை குறிக்கிறதுக்கு உண்டான இடம், பெரிய பெரிய கடனை வாங்கி கஷ்டப்படுறதுக்கு உண்டான இடம். 8ஆம் இடத்துல இருக்கிற கிரகத்தை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே அவர் 2ஆம் இடத்தை பார்ப்பார், குடும்பஸ்தானத்தை. குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வருமானம், பொருளாதாரம் இது எல்லாமே பிரச்சனையாகவே மாறும். வாழ்க்கையில் வந்து நம்ம பேசினாலே பிரச்சனை, வாயை திறந்து ஒரு வார்த்தை ஒரு விளையாட்டு போல் பேசிட்டா அப்படின்னாலே பிரச்சனை வந்துடும். அப்போ 8ஆம் இடம் தசாபுத்தி நடக்கும்போது நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இந்த அமைப்பு யாருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவானே வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியாக வருவார். சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியாக குரு பகவான் வந்துடுவார். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த பலன் தான் வாழ்நாள் முழுவதும் அப்படி இருக்கும். இது தசாபுத்தியாவது வந்துட்டு ஒரு 6 மாதம், ஒரு 6 வருஷம் 10 வருஷத்தில் போகணும்னு வைங்க. ஆனால் 8ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாருன்னா வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இதை தான் செய்ய கடைபிடிச்சி ஆகணும். தசாபுத்தி வரும்போது மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இப்படித்தான் வழிபாடு செய்ய வேண்டும். சரி, என்னென்ன முறையில் வழிபாடு செய்யணும்? முதல்ல நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கும், 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் அன்பர்களுக்கும், 8ஆம் இடம் வந்து அதிகமாக உங்கள் லக்கணத்தோடு தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்பில் வரும்பொழுது அங்கே இந்த ஜாதகர் இறந்த வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஒரு வழிபாடு உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த இறந்த வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆண் தெய்வம், ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அது மாமனா மச்சானா அப்படிங்கிற எல்லா உறவையும் அந்த கிரகங்கள் சுட்டி காட்டும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் சம்பந்தப்பட்ட ஸ்தானம், அறுப்பு ஆயுளில் போகிறதுக்கு உண்டான ஸ்தானம். அப்போ 8ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தார்னா அவங்க குடும்பத்தில் வந்து அற்ப ஆயுள குழந்தைகள் மரணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக அரங்கேறி இருக்கும். தாயின் வயிற்றிலே இருந்து அந்த அமைப்பு இருக்கலாம், பிறந்ததுக்கப்புறம் அமைப்பு நடந்திருக்கலாம், திடீர் விபத்து சார்ந்த விஷயத்தில் அந்த அமைப்பு ஏற்பட்டிருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அமைப்பு உள்ள இருக்கும்.
ஒருவர் ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த ஜாதகத்தில் வந்து இவங்க வீட்டில் குழந்தை வழிபாடு இருக்கா, எந்த வழிபாடு முறை எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே என்னால் தெளிவாக உங்களுக்கு எடுத்து தர முடியும். என் தாய் முத்தாரம்மன் அருளோடு துணையோடு. நீங்கள் எந்த வழிபாடு செய்யணும், அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, உங்கள் வீட்டில் உள்ள ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத துல்லியமாக என்னால் எடுத்து தர முடியும். ஏன்னா எனக்கு கற்றுக் கொடுத்த தாய், என் தாயின் அருள் பெரும் கருணை அப்படி அந்த அளவுக்கு துல்லியமாக எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, என்னால் எடுத்து தர முடியும். சரி, இப்போ 8ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் உங்களுக்கு வந்து திசை முழுவதும் உங்களுக்கு வந்து கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கண்டிப்பாக அருளும், அது எந்த மாற்றம் கிடையாது. 8ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் பிரச்சனை இதுதான். இவங்க எப்படி வழிபாடு செய்யணும்? 8ஆம் இடம் அப்படிங்கிறது பிரச்சனைக்குரிய இடம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் தான். ஆனால் அதே சமயத்தில் அந்த 8ஆம் இடமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை குபேரனாக வாழ வைக்கக்கூடிய திடீரென்று ஒரு பொருளாதார உச்சத்தை நோக்கி கொண்டு போய் பார்த்தீங்களா, திடீர் அதிர்ஷ்டம், அது எல்லாமே 8ஆம் இடம் தான். இந்த அமைப்பு உங்களுக்கு சரியாக செயல்படணும் அப்படின்னாச்சுன்னா 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அந்த கிரகங்களை வந்து நீங்கள் வந்து இறை வழிபாடாக இறந்த வழிபாடாக நீங்கள் வீட்டிலையும் சரி வெளியும் எடுக்கும் பொழுது இந்த ஜாதகர் கண்டிப்பாக ஜெயிக்கிறார். 8ஆம் இடத்தை பற்றி ஏன் இவ்வளோ ஆழமாக தெளிவாக சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் 8ல் சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, எனக்கு குரு பகவான் 8ஆம் இடத்தில், 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல, சரிங்களா, லக்னாதிபதி 8ஆம் அதிபதி நட்சத்திர சாரம், ராகு 8ஆம் அதிபதியோட இன்னொரு வீட்டில், கேது 8ஆம் அதிபதி நட்சத்திர சாரம், சரிங்களா, புதன் சுக்கிரனுக்கு வந்து 8ஆம் அதிபதி நட்சத்திர கால் கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் சந்திரன் சூரியன் கணக்கு பண்ணால் 8ஆம் அதிபதி நட்சத்திர சாரம். எனக்கு 9 கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியின் நட்சத்திர காலு, பார்வை, சேர்க்கை இந்த அமைப்பில் தொடர்பாக இருக்கிறதுனால எல்லாமே 8ஆம் இடம் சார்ந்த விஷயத்தை என்னால் தெளிவாக எடுத்து கொடுக்க முடியும். என்னுடைய குருவே 8ஆம் இட குரு, 2க்கு 5 கூடிய குரு, 8இல் மறைவு. அதனால தான் உங்களுக்கு என்னுடைய விஷயங்கள் வந்து தெளிவாக உங்களால் என்னால் எடுத்து கொடுக்க முடியும்னு ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏன்னா நான் வணங்குற தெய்வம் என் தாயே வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆதிக்கத்துக்கு உண்டான தாய், சூரனை வதம் செய்கிற தாய், சரிங்களா. 8ஆம் இடம் நான் வணங்குற தெய்வம் என் தாய் முத்தாரம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா சூரசம்கார நிகழ்ச்சி நடைபெறும். சூரனை வதம் செய்த தாய் 8ஆம் இடங்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுதங்களை கையில் எடுத்து அதை அறுவடை செய்யறதுக்குண்டான அமைப்புன்னு வைங்களாம். அந்த தெய்வத்தையே நான் வணங்குறதுனால எனக்கு எல்லாமே என் தாய் வந்து எனக்கு கிரகங்களை ஆதிக்கப்படி கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருவர் ஜாதகத்தில் வந்து 8ஆம் அதிபதி தசா புத்தி நடக்குது அப்படின்னாச்சுன்னா, அல்லது குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும் அன்பர்களும் சரி, நீங்கள் எப்படி எப்படி வழிபாடு செஞ்சால் ஜெயிக்கலாம். முதல்ல நல்லா கேட்டுக்குங்க. 8ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் சரி, 8ஆம் அதிபதி நட்சத்திர சாரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ளே இருந்தாலும் சரி, குரு பகவானே 8ஆம் அதிபதியாகி அல்லது 8ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் இந்த குடும்பத்தில் வந்து முதல் வழிபாடு முறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள கன்னி தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய இறந்த வழிபாடு முறை தான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள்களை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அது எப்படி அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கிறேன். ஜாதகத்தை கொடுத்தா ஆய்வுப்படி நான் சொல்ல முடியும். சரிங்களா? சரி, அப்போ அடுத்து பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள்னு சொல்லக்கூடிய நம்ம வணங்கக்கூடிய என் தாய் முத்தாரம்மன், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, இப்படி எப்பேற்பட்ட தெய்வங்கள், முருகன், முருகன், பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறோம்ல, பெருமாள், இப்படி எல்லா தெய்வத்தையும் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் 8ஆம் இடத்துலேருந்து திசை நடத்தினாலும் சரி, நீங்கள் வழிபாடு எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கோவிலில் போய் வழிபாடு செய்யும் பொழுது அந்த இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்யும் பொழுது திரை போட்டிருப்பாங்கள்ல, அந்த நேரங்களில் நீங்கள் வழிபாடு செஞ்சு வழிபாடு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த யோகம் கிடைக்கும். ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். 8ல் குரு இருக்கிறவங்க வந்து மறைந்து இருக்கிற இறைவனை நீங்கள் வழிபாடு செய்யும்போது தான், மறைமுகமாக வழிபாடு செய்யும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். 8ஆம் அதிபதி தசை நடந்தாலும் சரி அதே அமைப்பு தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு இடுகாடு என்று சொல்லக்கூடிய இடங்கள் அருகில் இருக்கிற தெய்வங்கள், அது எந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வங்கள் 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் அன்பர்களுக்கும், 8இல் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கும், 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் அன்பர்களுக்கும் அந்த கிரகங்கள், அந்த தெய்வங்கள் வந்து சப்போர்ட் கொடுக்கும். ஓடி வந்து கட்டி பிடிச்சி மகனே வாடான்னு கட்டி பிடிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குரு அங்கே இருக்கிறார், நீங்கள் அங்கே போன உடனே ஓடி போய் அந்த தெய்வம் கட்டி பிடிக்கும். இதுதான் சத்தியமான உண்மை. அடியேன் உணர்ந்தது, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கனமான இடத்தை குறிக்கிறதுக்கு உண்டான இடம். அப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு கோவிலில் போய் நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா, இறைவன்ட்ட வந்து நீங்கள் வந்து மனசுக்குள்ளே வேண்டுவதை விட வாயிலிருந்து வார்த்தைகள் வெளியே வரணும். என்னம்மா இப்படி பண்ணுறீங்களே, இது கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ நஷ்டமாக இருக்குது இப்படின்னு சொல்லி நீங்கள் மனசை விட்டு வாய் வழியாக நீங்கள் புலம்பும் பொழுது அங்கே இறைவன் உங்களுக்கு வந்து அருள் கொடுப்பான். அதே சமயத்தில் கோவிலுக்கு நீங்கள் போய் சாமி கும்பிட போகிறீங்க, கோவில் நட சாத்தி இருக்குது, பூசாரி வரலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் மனம் வருந்துவதை விட அந்த கோவில் நட சாத்தி இருக்கும்போது வெளியே இருந்து நீங்கள் கற்பூரமோ விளக்கோ போட்டு ஆத்தான்னு கூப்பிட்டீங்கன்னா என்னடான்னு உள்ளேருந்து சவுண்டே வெளியே வரும். ஏன்னா அங்கே இறைவன் வந்து உங்கள் ஜாதகப்படி அங்கே மறைந்து இருக்கிறான். நீங்கள் வந்து கரெக்டாக போய் விளக்கு போடுறீங்க, தீப சூடம் பற்றிக்கிறீங்க, சாம்பிராணி சூடம் பற்றிக்கிறீங்க, இறைவனை கையெடுத்து வழிபாடு கேட்குறீங்க, இறைவன் உள்ளேருந்து என்னன்னு பதில் கொடுப்பார். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் அப்படியே வேலை செய்வார். அப்போ நட திறந்திருக்கும்போது நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இறைவனை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருங்க. திரை போட்டிருக்கும்போது இறைவனை பார்த்து வரம் கேளுங்க, உங்களுக்கு வரங்கள் மறைமுகமாக இல்லை, நேரடியாக இறைவனே அருளுவான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி, போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தப்பட்ட இடங்கள், துர் நாற்றங்கள் வீசக்கூடிய இடங்கள், சாக்கடைகள் அதிகமாக சேர்ற இடங்கள், இது போன்ற இடங்களில் இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும்.
அது காளியம்மனா, மாரியம்மனா, முருகப்பெருமானா, ஐயனாரா, என்ன தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் ஆண் ராசியில் இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வங்களையும், 8ஆம் அதிபதி தசை நடத்தும் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆண் ராசிக்கு அதிபதியாகி அவரே ஆண் ராசி தொடர்போடு இருந்தால் ஆண் தெய்வங்களையும், 8ஆம் அதிபதி இருந்து அவர் இருந்து திசை நடத்தும் இடம் வந்து பார்த்திங்கன்னா பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வங்களையும், இப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து உங்கள் ஜாதகப்படி போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு இருக்கக்கூடிய இறைவன் ஓடி வந்து உங்களுக்கு வரம் கொடுப்பான். மற்றபடி நம்ம வந்து எல்லா இடங்களிலும் இருக்க தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது அது யோகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யோகம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கல்ல, எல்லா தெய்வங்களும் எல்லாருக்கும் பொதுவான தெய்வங்கள். இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் என்று சொல்லக்கூடிய இந்த 5 பஞ்சபூதங்களை காப்பதற்காக படைக்க அவதாரம் எடுத்த தெய்வங்கள். எல்லா மனிதர்களும் பாருங்கள், ஒவ்வொரு ராசியில் பிறந்திருப்போம். ஒருத்தர் நீர் ராசியில் பிறந்திருப்போம், ஒருத்தர் நெருப்பு ராசியில் பிறந்திருப்போம், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசியில் பிறந்திருப்போம், ஒருத்தர் வந்து நில ராசியில் பிறந்திருப்போம், ஒருத்தர் நெருப்பு ராசியில் பிறந்திருப்போம். எல்லாருமே ஒவ்வொரு ராசியின் அந்த நில தத்துவ ஒரு அந்த பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் வந்து நம்ம ஒவ்வொரு ராசியில் பிறந்துடுறோம். அப்போது நம்ம தத்துவம் என்ன, நம்ம ராசியின் தன்மை என்ன? நில ராசியில் பிறந்திருக்கீங்களா? அப்போ நீங்கள் அந்த நில ராசி சம்பந்தப்பட்ட தெய்வத்தை நீங்கள் கையில் பிடிக்க முடியும். அந்த நிலராசிக்கு அதிபதி 8ஆம் அதிபதியாகி அவர் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, அப்போ அவர் சுடுகாடு இடுகாடு பக்கத்தில் தானே போய் இருக்கிறாருன்னு அர்த்தம். அங்கே போகும்போது தான் அந்த அந்த தெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நெருப்பு தத்துவம் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போகும்போது அங்கே வேலை செய்யாது. அடியேன்னு உணர்ந்த விஷயந்தான் எல்லாமே. எனக்கு நான் உணர்ந்தேன் அப்படிங்கிறதோட என் தாய் எனக்கு உணர்த்துறாங்கன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அடிக்கடி. ஏன்னா இந்த களிமண் மண்டைக்குள்ளே ஒன்றுமே கிடையாது. இந்த குப்பையை உரமாக மாற்றி கொடுக்கறது எல்லாமே என் தாய் தான். அப்போது 8ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பெரும் கடன்கள், பெரிய பிரச்சனைகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், பொருளாதார இழப்புகள் எல்லாமே ஏற்படுது அப்படின்னாச்சுன்னா நம்ம சரியான ரூட்டை பிடிச்சி நம்ம போய் ஒரு இடத்துல போய் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யாததான் முதல் காரணம். ஏதோ ஒரு இடத்துல போய் நம்ம வழிபாடு செய்கிறோம், நம்மளுக்கு வரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏதோ ஒரு பஸ்ஸில் ஏறி போய் நம்ம உங்கள் ஊருக்கு போனாலும் போக முடியுமா? உங்களுக்கான பஸ் எது? பஸ் ஸ்டாண்டில் ஆயிரக்கணக்கு நூற்றுக்கணக்கில் பஸ் நிற்குது. எல்லா பஸ்லையும் ஏறி போக முடியுமா? முடியாது. உங்கள் ரூட்டுக்கு உண்டான பஸ்ஸு என்ன, அதில் போய் நீங்கள் ஏறும்போது தான் உங்கள் வீட்டில் போய் சேர முடியும். இப்படித்தான் தெய்வ வழிபாடு முறைகளும். இப்படி எடுக்கும்போது தான் ஒரு ஜாதகர் ஜெயிக்கிறார். இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் யோகமாக இருக்கும்போது சரியான பஸ்ஸில் ஏற்றி விட்டு அந்த ஊரில் இறங்கிறாங்க, அட்ரஸ் கொடுத்து கரெக்டாக அனுப்பி விட்டுறாங்க. அதான் கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து அதே கிரகங்கள் வந்து 8ஆம் அதிபதி வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு பிரச்சனைக்குரிய அமைப்பில் வந்து பின்னி பிணைஞ்சு உங்களை நெருக்கடிக்குள்ளே ஆக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கும் பொழுது நீங்கள் எப்படித்தான் நல்ல பஸ்ஸில் ஏறி போனாலும் சரி, அங்கே பஸ் டிரைவர் கண்டக்டர் பிடிச்சி இறக்கி விட்டுவார், வேறு பஸ்ஸில் போப்பா அப்படின்ட்டு. ஆனால் அந்த பஸ்ஸு வழி மாறி போகிற சூழல் தான் உருவாகும். அப்போ அவரவர் ஜாதகத்தை நல்லா ஆய்வு பண்ணி அந்த ஜாதகப்படி இந்த கிரகங்கள் வந்து என்ன தன்மையில் இருக்குது, எந்த இடங்களில் இருக்க தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெளிவாக தெரிஞ்சு நீங்கள் கையெடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா எந்த தெய்வமும் உங்களுக்கு கைவிடாது.
உங்களுக்கான தெய்வம் என்ன, உங்கள் சொந்தக்காரங்க வீடு எங்கே இருக்குது, உங்கள் அம்மா வீடு எங்கே இருக்குது, உங்கள் அப்பா எங்கே இருக்கிறாங்க, உங்கள் குழந்தைகள் எங்கே இருக்குன்னு தேடி போய் நீங்கள் கதவை தட்டினா திறக்கப்படும். பக்கத்து வீட்டில் போய் நீங்கள் கதவை தட்டினால் அடி கிடைக்கும். இதுதான் பாயிண்ட்டு, சரிங்களா? அப்போ ஒரு மனிதன் வந்து உங்கள் ஜாதகப்படி யார் வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எந்த இடத்துல இருக்க தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இந்த விஷயத்தை துல்லியமாக தெரிஞ்சு வச்சுட்டானா வாழ்க்கை செஞ்சுட்டான். இது வழிபாடு முறை. சரி, பரிகாரம் என்ன எடுக்கலாம்? இறந்த வழிபாடு முறைன்னு சொல்லிட்டேன், இப்படித்தான் இருக்கும் அப்படின்ட்டு. அது என்ன அப்படிங்கிறது அவங்க ஜாதகம் சொல்லும், சரிங்களா? 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட இறை வழிபாடுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு. பரிகாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கேட்டுக்குங்க. கோவில்களில் எங்கே எங்கெல்லாம் வந்து லெட்டின் பாத்திரம் கட்டி வச்சு ஒரு கோவில் இருக்கோ அந்த இடங்களில் இருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள், சிறப்பு. அந்த லெட்டின் டாய்லெட்னு சொல்கிறோம்ல, அந்த இடங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு வரும்போது அந்த சுத்தம் பண்ணுறதுக்கு உண்டான ப்ரெஸ்ஸு, இந்த தண்ணி வாளி பக்கெட், இந்த மாதிரி இதை வச்சு நீங்கள் அமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். கையில் காசு நிறையா இருக்குதப்பா, என்ன பண்ணலாம்? ஒரு கோவில் நிர்வாகத்தில் போய் கேளுங்க. இந்த நீங்கள் ரெகுலராக போகிற கோவில் நிர்வாகத்தில் போய் கேளுங்க. இந்த கோவிலில் வந்து டாய்லெட் சம்மந்தப்பட்ட கட்டி கொடுக்கலாமான்னு கேளுங்க. கட்டி கொடுக்கலான்னு சொன்னான்னா உங்கள் கையாலே கட்டி கொடுங்க. எப்பொழுது நீங்கள் கட்டி கொடுத்து முடித்து அங்கே வந்து மக்கள் உள்ளே போயிட்டு வந்து அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கிறாங்களோ அப்போவுமே உங்கள் பிரச்சனை தீரும். அதே சமயத்தில் இதே 8ஆம் இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இக்கட்டான நிலைமையில் இருக்கும் நண்பர்களுக்கு ஆஸ்பத்திரியில் வந்து கையில் காசு பணம் இல்லாமல் மாத்திரை மருந்து வாங்க கூட காசு இல்லாமல் சில பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கிற அன்பர்களுக்கும் நீங்கள் உதவி செய்யலாம். ஆம்புலன்ஸ் டிரைவர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இவங்களுக்கும் நீங்கள் உதவி செய்யலாம். அவசர உதவிக்காக யார் வந்து கேட்டாலும் உதவி செய்யலாம். அது மருத்துவம் சார்ந்த உதவியாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. எனக்கு வந்து ஒரு இதயத்தில் சர்ஜரி பண்ணணும், வயிற்றுல சர்ஜரி பண்ணணும், தலையில் பிரச்சனையாக இருக்குது சர்ஜரி பண்ணணும் இப்படின்னு சொல்லி யார் கேட்டாலும் சரி, சர்ஜரி சம்மந்தப்பட்டது. 8ஆம் இடங்கிறது விபத்து, விபத்து நடந்தவனை முதல் உதவி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த இடங்களில் நீங்கள் உங்களுடைய பங்கு இருந்தால் மிகப்பெரிய யோகம். இப்படி நீங்கள் ஒவ்வொரு பரிகாரத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஆத்மார்த்தமாக தெரிஞ்சு கரெக்டாக செய்யும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய அந்த பரிகாரம் கண்டிப்பாக அந்த மனிதர்களை போய் அடையுது. அவங்க வாழ்த்தும் போது அங்கே இறைவன் உங்களுக்கு வந்து பரிபூரணமாக அருள் பாலிப்பான். இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மர்ம உறுப்பு அப்படிங்கிற அந்த இடத்த சுற்றி குடிக்கிறதுக்கு உண்டான இடம், சரிங்களா? எந்த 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 ஊர்களில் வந்து கோவில்களில் வந்து நல்லா கேட்டுக்குங்க, கோவில்களில் வந்து இறைவனுக்கு வந்து நீங்கள் சாமி கும்பிடும்பொழுது இறைவனுக்கு இடுப்பில் அந்த பகுதியை மறைக்கிறதுக்கு உண்டான வேஷ்டி, பட்டு வேட்டி பட்டு துண்டு எடுத்து கட்டி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கனாலே வாழ்க்கை ஜெயிச்சிடலாம்.
ஒரு அனாந்தரமான ஒரு காட்டுக்குள்ளே போகிறோம், அங்கே ஒரு தெய்வம் உட்கார்ந்துருக்குது, யாருமே இல்லை, கேப்பாரட்டி இருக்குது. அந்த தெய்வத்தை நீங்கள் பிடிச்சா ஜெயிச்சிடலாம். ஏன் அப்படின்னா 8ஆம் இடம் தனிமைப்படுத்தப்படக்கூடிய இடம். ஜாதகராகி நீங்கள் தனிமைப்படுத்தப்படுறீங்க. அப்போ 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தனிமைப்படுத்தப்படுற அமைப்பில் இருக்கிற நீங்கள் ஒரு வனாந்தர காட்டுக்குள்ளே ஒரு கோவில் இருக்குது, யாரும் கேப்பாரட்டு இருக்குது, ஒரு மரத்தை அடியில் இருக்குது, கல் மாதிரி தான்ப்பா இருக்குது, இல்லை அந்த மரத்தை சுற்றி ஒரு சேலை கட்டி வச்சு பட்டு சேலை கட்டி வச்சுருக்கிறாங்க, அது தெய்வம் மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த தெய்வத்தை போய் நீங்கள் கெட்டியாக பிடிச்சி, எப்பா உன்னே போல தாப்பா நானும் இருக்கிறேன், காட்டுக்குள்ளே நீ ஒளிஞ்சிருக்கிற, நான் ஊருக்குள்ளே நாடு கடத்தப்பட்டு இருந்த மாதிரி இருக்கிறேன், இப்படி எனக்கு யாருமே இல்லையே, நீயாவது எனக்கு உதவி பண்ணுவியா நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் கேட்டீங்கன்னு வைங்களாம், அந்த தெய்வம் யாராவது ஒருத்தர் நம்ம இதில் வச்சு இவ்வளோ நம்ம கையில் வச்சுட்டு இருக்கோம் அருள், நிறைய அருள் வச்சுருக்கிறோம், யாருக்குமே கொடுக்க முடியல, ஒரு மகனாவது வந்து நம்மளை எட்டி பார்க்க மாட்டானான்னு சொல்லி அந்த தெய்வம் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த தெய்வத்தை போய் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த தெய்வம் அப்படியே தூக்கி குபேரனாக்கி விடும். அடிப்பட்டவனுக்குத்தான் பட்ட வழி தெரியும். எல்லா கோயிலையும் நாலு கால பூஜை அபிஷேகங்கள் எல்லாமே நடக்கும்போது எந்த பிரபஞ்சத்தில் எனக்குன்னு எதுவுமே இல்லாமல் நான் தனிச்சிருக்கிறேனப்பா, என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லி அந்த தெய்வம் ஏங்கிட்டு இருக்கும்போது அந்த தெய்வத்தை போய் நீங்கள் கரெக்டாக போய் தேடி பிடிச்சி நீங்கள் கரெக்டாக போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய யோகம். அந்த தெய்வம் தான் உங்கள் வாழ்க்கையை வந்து விளக்கேற்றி வைக்கும். நீங்கள் ஒரு நாள் தான் விளக்கேற்றி வச்சு வைப்பீங்க, சரிங்களா? அங்கே 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் இயங்குவார். குரு இயங்கிட்டார்னா தெய்வம் வரம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டுன்னு அர்த்தம். 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்தாலும் அந்த கிரகங்கள் வந்து அங்கே கட்டுக்குள் நிற்கும். உங்கள் கர்மா அங்கே கழிக்கப்படும். தனிமை, 8ஆம் இடங்கிறது தனிமை. அந்த மாதிரி இருக்கும்போது தான் வாழ்க்கை ஜெயிக்கும். சரி, 8ஆம் அதிபதி தசாபுத்தியே நடந்துகிட்டு இருக்குது, குரு பகவானும் 8ல் உட்காந்துருக்கிறாரு, வேற வழியே இல்லை, என்னதான் வேற வழி சிம்பிளாக சொல்லப்பா, இவ்வளோ தூரம் நடக்கவும் முடியாது, வனாந்தர காட்டுக்குள்ள நான் எங்கே போகிறது, உட்கார்ந்த இடத்துல வந்து பரிகாரம் சொல்லப்பா அப்படின்னீங்கன்னா இரவு நேரம் தினசரி 1 மணி நேரம் 8 to 9, அதாவது 8 மணிக்கு நேற்றுக்கிழமைன்னு வைங்களா, அன்றைக்கி நேற்றுக்கிழமை இரவு பார்த்தீங்கன்னா 8 to 9 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஓரை, இன்றைய கிழமை நாதனுக்கு உண்டான ஓரை. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதே 8 to 9 சந்திர ஓரைன்னு வரும். இப்படி 8 to 9 உங்கள் வீட்டு பூஜை அறையில் அப்படியே ஒரு மணி நேரம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து ஒரு தீப ஒளியை ஏற்றி வச்சுட்டு விளக்கு மற்ற விளக்கெல்லாம் அணைச்சிட்டு ஒரே ஒரு தீப ஒளியின் பார்வையில் நீங்கள் கண்ணை மூடி மௌனமாக தினசரி 1 மணி நேரம் இருந்தீங்கன்னு வைங்க, 8ஆம் அதிபதி திசை உங்களை வந்து பல கோடிக்கு அதிபதி ஆக்கும். ஏன்னா 8இல் இருக்கும் கிரகங்கள் கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா நீங்கள் பெட்டியில் வச்சுலாம் பணத்தை கூட்ட முடியாது, சாக்கு மூட்டையில் அள்ளணும். அந்த மாதிரி கொட்டி கொட்டி கொடுக்கும். ஏன்னா அது லாட்டரி சீட்டு வர்றதுக்கு உண்டான இடம்.
நீங்கள் 4 ரூபா கொடுத்து 3 ரூபா கொடுத்து லாட்டரி வாங்குவீங்க, கொடுத்தா பல கோடி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு உண்டான இடம் தான் அந்த 8ஆம் இடம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு அது லாபஸ்தானமாக செயல்படும். உங்கள் கர்மஸ்தானத்துக்கு அது லாபஸ்தானமாக செயல்படும். அப்போ என்ன ஆகுன்னா, 8ல் இருக்கிற கிரகம் கொடுக்க ஆரம்பிச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் வீட்டில் வைக்க கூட பணம் இருக்காது, இடம் இருக்காது. அந்த அளவுக்கு பணத்தை கொட்டி வீசிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ 8ஆம் இடத்தை நீங்கள் இப்படித்தான் நீங்கள் தூண்ட வேண்டும். இப்படி தூண்டும் போது தான் நீங்கள் கோடி கோடியாக சம்பாதிக்க முடியும். அப்படி இல்லை, நான் நீங்கள் என்னப்பா சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நாங்கள்லாம் அப்படியப்பா அந்த காலத்தில் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் ஒரு தெய்வத்தை பிடிச்சி அப்படி கையில் பிடிக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே உங்களுக்கு நஷ்டங்களை மட்டுமே சந்திக்கிற சூழ்நிலை உருவாகும். எல்லளவும் சந்தேகம் கிடையாது. ஏன்னா நான் சொல்கிற பரிகாரங்கள், நான் சொல்கிற இந்த வேத வாக்கு, இந்த அருள் வாக்கு எல்லாமே என் தாயின் முத்தாரம்மன் அருளோடு துணையோடு என் நாக்கில் வர்றதானே தவிர நானாக எந்த விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவாக சொல்லவே மாட்டேன். ரெண்டாவது, நான் உணர்ந்திருக்கணும், நான் அதை அனுபவிச்சிருக்கணும். இதை செஞ்சால் தான் அந்த விஷயத்தை நம்ம தெளிவாக சொல்லுவேன். சரிங்களா? சரி, இந்த 8ஆம் அதிபதி தசாபுத்திக்கு நீங்கள் இப்படி இப்படி இந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிங்க, இது உங்களுக்கு யோகம். அடுத்து இறந்த வழிபாடு முறை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் உண்டு. அது என்ன உறவு, குழந்தையா, மாமனா, மச்சனா, பாட்டியா, தாத்தாவா அப்படிங்கிற உறவு, அப்பாவா, அம்மனா, அண்ணனா, என்ன தெய்வம், என்ன குழந்தை வந்து நம்ம குடும்பத்தில் வந்து ஜீவாத்மாவாக இருக்குது அப்படிங்கிறத அவங்கவுங்க ஜாதகம் சுட்டி காட்டும். அதை என்னால் என் தாயின் அருளோடு கண்டிப்பாக எடுத்து தெளிவாக தர முடியும். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.